Welcome to Mythili's Kitchen. இன்றைக்கி நார்த்தங்காய் பச்சடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்கோ. நார்த்தங்காய் பச்சடி பண்ணலாம். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கான பொருட்கள்லாம் இருக்குது, வாங்க பார்க்கலாம். நார்த்தங்காய் 2 நறுக்கி வச்சுருக்கேன். நெல்லிக்காய் அளவு புளி கரைச்சி வச்சுன்னு இருக்கேன். 6 பச்சை மிளகாய் கீறி வச்சுன்னு இருக்கேன். ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் பெருங்காய பொடி வச்சுருக்கேன். மஞ்சப்பொடி அரை ஸ்பூனு, உப்பு தேவையான அளவு. இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டேன். இலுப்பச்சட்டி வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் நிறையா தான் ஊற்றணும், நல்லா இருக்கும் நார்த்தங்காய் பச்சடிக்கு. கடுகு போடுறேன். இப்போ வெந்தயம் போடுறேன். இப்போ கடுகு வெடிக்குது. மஞ்சப்பொடி போடுறேன். பெருங்காயப்பொடி போட்டிருக்கேன். பச்சை மிளகாய் போட்டுருக்கேன். இதில் போட்டு இதுலேயே உப்பையும் போட்டுருவேன். இது வெடிக்கும், இந்த கீறினதுனால வெடிக்காது, ஒன்றும் பயம் இல்லை. நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ நார்த்தங்காய் நறுக்கி வச்சுருக்கேன் பாருங்க. உப்பு போட்டு வச்சுருக்கேன். அரை மணி நேரம் ஊற வச்சுட்டேன், நல்லாயிருக்கும். அப்போ தான் தண்ணியோடையே நம்ம ஊற்றிக்கலாம். வேகட்டும், நல்லா சுருளை வதக்கட்டும். அப்புறமா புளி தண்ணி ஊற்றிக்கலாம். இது வதக்கிறதுல தான் இருக்குது. வதக்கிறதுலே வெந்துடும் எண்ணெயிலேயே. இது நல்லா வாசனையாக இருக்கும். வதக்கும் போதே கம கம கமன்னு இருக்கும். இட்லி, தோசை, சாதம், தயிர் சாதம், எல்லா கலந்த சாதம் எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். பண்ணி வச்சுட்டா ஒரு வாரம் 10 நாளைக்கு நல்லாயிருக்கும். வெளியிலேயே வச்சுக்கலாம், ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சுக்கலாம். ஒரு வாரம் 10 நாளைக்கு வச்சுக்கலாம், இது நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவு நல்லா வதங்கி இருக்கு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் புளி தண்ணி ஊற்று. நல்லா நிறம் மாறி இருக்கணும். பாருங்க, புளி தண்ணி ஊற்றுறேன். ஒரு நெல்லிக்காய் அளவு நல்லா கரைச்சி வச்சுட்டுருக்கேன். புளி நீர்க்க கரைச்சி வச்சுட்டுருக்கேன். புளி ரொம்ப வேண்டாம், ஏன்னா நார்த்தங்காயே புளிப்பு. அதனால் பாருங்கள், ஒரு கட்டி வெல்லம் வச்சுட்டுருக்கேன். வெல்லம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். நல்லா கொதிக்கிட்டோம். இது வெல்லம் எவ்வளோதுக்கு எவ்வளோது போடுறோமோ அவ்வளோதுக்கு அவ்வளோது நார்த்தங்காய் பச்சடி டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சுருண்டு வரட்டும். அது கொதிக்கிற மூடி வைக்கிறேன். பாருங்கள், நல்லா கொதிக்கிறது பாருங்கள். இது நல்லா முக்கால் வேக்காடு வெந்துடுது. நல்லா நார்த்தங்காய் வெந்து சுண்டி வரட்டும். எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரணும். அந்த அளவுக்கு அதிலே எல்லாம் வெந்து போய்டும் நார்த்தங்காய். தனியாக நம்ம வேக விட வேண்டாம், இதுலேயே வெந்துடும் நார்த்தங்காய். பிஞ்சு நார்த்தங்காய் இது, அதனால் வெந்துடும். பாருங்கள், இப்போ பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்துடுது. நல்லா நார்த்தங்காய் வெந்துடுது பாருங்கள். நல்லா நம்ம பாருங்க, உங்களுக்கே தெரியும் வெந்தது. இது ரொம்ப நல்லா இருக்கும். எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.